வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக சொல்ல உள்ளேன். அதன் அடிப்படையில் முதல் ராசியான ஜெகத் ஜாதகத்தின் பன்னெண்டு ராசியில் முதல் ராசியான மேஷ ராசி அன்பர்களுக்கு வருகிற மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத பலன்கள் இப்படியாக இருக்கக்கூடும். அரசு வேலை, அரசியல் தொடர்பு, அரசியலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நல்ல முயற்சியின் பேரில் காரிய மேன்மை, பதவிகள், லாபங்கள் எல்லாம் கிட்டக்கூடிய மாதமாக மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கக்கூடும். நல்ல உதவிகள் புரிதலும், அவர்களிடத்தில் உங்களுக்கு நல்ல புரிதலும் நட்பு பாராட்டியும் உங்களுடைய வேலைகளை சுலபமாகவும் சமூகத்தில் நல்ல மதிப்பு கௌரவ அந்தஸ்து பெருகும் வண்ணமும் லாபங்கள் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். தர்ம காரியங்கள், கோயில், உழவாரப்பணி, சமூக சேவை, திருவிழாக்கள் என்றெல்லாம் பகிர் பங்கு உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் நல்கி சிரமம் சிரமேற்கொண்டு தொழில் காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். நல்ல பாராட்டுக்கள் பெறும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். விரும்பும் வகையில் அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். வேலை விஷயமாக அல்லது தொழில் வியாபார விருத்திய வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தங்கள், இதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அநேக பிரயாணங்கள் செய்து முன்னேற்றம் காண துடிப்பீர்கள். விருந்து கேளிக்கைகள், உறவினர்கள் சார்ந்த விருந்து வகைகள், நண்பர்கள் வகையில் கேளிக்கை, விருந்து, உல்லாசம் என பங்கேற்று மகிழ்வீர்கள். வாக்கில் மேன்மை மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடத்திலே கண்டிப்பு, கவனத்துடன் குடும்ப உறுப்பினர்களை பின்பற்ற பின்பற்றி அவர்களுடைய செயல்களை கண்காணிப்பில் வைத்திருப்பீர்கள். வாக்கில் நல்ல பலிதமும் வாக்கில் மேன்மையும் அதிகரிக்கும். தைரிய வீரிய விளையாட்டு போட்டிகளிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வயதினர் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடுவார்கள். கடன் நிவர்த்தி ஆகும் சிலருக்கு. சிலர் சுலப தவணை கடன் வாங்கக்கூடும். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் சுப விஷயங்களான குழந்தைகளின் நிச்சயதார்த்தம், திருமண சடங்குகள், குழந்தைகள் அவர்களுடைய குழந்தை பேறு, வாரிசுகள் கிட்டி குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, குழந்தைகளின் வேலை என குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அடிக்கடி நடந்தேறி மகிழ்ச்சிக்குள்ளாவீர்கள். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சுப நிகழ்வுகளுக்கும் சுப காரியங்களுக்கும் ஏற்ற உகந்த மாதமாக இருக்கிறது. பண விஷயங்களில் கூடுதல் கவனத்துடனும் அதிக அக்கறை செலுத்தியும் பொருட்களை கையாளும் பொழுது கூர்ந்து கவனி கவனித்து உடைமைகள் பத்திரப்படுத்தி பிரயாணத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது.
பொருட்கள் பணவரவு மறைமுகத்தன்மையும் கலந்திருக்கும். பணத்தை மற மறைத்து வைத்து வருங்காலத்திற்காக சேமிக்கக்கூடும். லாபத்திற்கு வரும் லாபத்திற்கு செய்யும் தொழிலில் சிறிது கூடுதலாக உழைப்பும் மெனக்கெட வேண்டியிருக்கும். மீடியா, ஆடிட்டர், ஆசிர் ஆசிரியர்கள், வக்கீல் தொழில் புரிபவர்கள், விளையாட்டு ஆசிரியர்கள், ஜோதிடம் மற்றும் கமிஷன் வியாபாரிகள், வியாபார பிரதிநிதிகள், மாணவர்கள், வங்கி சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள், டிவி, பத்திரிகை, பிரிண்டிங், விளம்பர தூதுவர்கள், இந்த மாதிரியான தொழில் பணிபுரிபவர்களுக்கு கூடுதல் அலைச்சலும் கூடுதல் பணிச்சுமையும் இருக்கக்கூடும். கவன நடை தேவை. சுப நிகழ்ச்சிகள், திருமண திருமணம் சார்ந்த விஷயங்களில் அதிக முதலீடுகளும் செலவுகளும், குடும்ப உறுப்பினர்கள் மகிழும் வண்ணமும், நண்பர்கள், கனை கணவன் மனைவி, வியாபார கூட்டாளிகள், மனைவியின் பெயரில் இருக்கும் வியாபாரம், வியாபார புதிய முதலீடுகள் மற்றும் விரிவாக்கம், பிரயாணத்தில் கவனம், வேற்றிட அலைச்சல், கடின உழைப்பை முன்னிறுத்தி எல்லா விஷயங்களையும் கூர்ந்து உற்று கவனித்து பிறர் கூறும் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து அதன் உண்மை தன்மையை உணர்ந்து நல்ல புரிதலுடன் செயல்பட நல்ல முன்னேற்றங்கள் மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடும். எதிர்நீச்சல் போட்டு எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு தருணமாகவே தெரிகிறது. துரித வகை உணவுகள், போதைப் பொருட்கள், தொற்று வகை நோய்கள், சுவாச பிரச்சனை, செரிமான பிரச்சனை, மூச்சு விடுவதில் சிரமம், நெஞ்சு வலி, வயிற்று வலி இவற்றிற்கெல்லாம் உடனடி மருத்துவ ஆலோசனை பெற்று பின்பற்றி ஆரோக்கியத்தை பேணுங்கள். ஜாக்கிரதையுடன் இருங்கள். குடும்ப மூத்த வயதோர், மரணப்படுக்கையில் உடல்நலம் குன்றியவர்கள் மோட்சகதி அடையக்கூடும். அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மன சங்கடங்கள் உருவாகலாம். மாமனார் வீட்டில் குழப்பங்கள், குடும்பத்தினர் வகையில் மாமனார் குடும்பத்தினரிடமிருந்து அவர்களுடைய செயல்பாடுகளை செயல்பாடுகளில் உங்களுக்கு குழப்பங்களும் கோப எரிச்சலும் உண்டாகக்கூடும். இதனால் கருத்து வேறுபாடு, சண்டை மேலோங்கக்கூடும். உற்று கவனித்து சுமூகமுடன் செல்ல முயற்சியுங்கள். மேலும் சிலருக்கு குடும்பத்தில் குழந்தைகளினால் திடீர் அவமான சங்கடங்கள் ஏற்பட்டு சங்கடங்கள் விளையும். சிலர் பல், தோல் வியாதி இதனால் அவதியுடக்கூடும். கோயில் சுற்றுலா, புண்ணிய தீர்த்த யாத்திரை என்று சிலர் பிரயாணங்கள் செய்து மகிழ்ந்து நிம்மதி பெறுவர். பணப்புழக்கம், அலுவல் வேலை அதிகரிக்கும். புதிய வகை நவீன இயந்திரங்கள் தேவைக்கேற்ப வாங்கி உபயோகித்து நல்ல கவனத்துடன் செயல்படுவீர்கள். இதனால் நிம்மதி பெறும், நிம்மதி கிடைக்கக்கூடும். பிரச்சனைகளை பிறரிடத்தில் தவிர்த்தும் மூத்தோர் சகாயம், அவர்களுடைய அனுபவ ஆலோசனைகளை பின்பற்றியும் சுப விரய செலவுகள் குடும்பத்தினருக்காக நல்ல தாராளமாக செய்து தேவையை பூர்த்தி செய்து அனைவரையும் மகிழ்ச்சி மகிழ்விக்கும் மாதமாக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மேஷராசினருக்கு இருக்கக்கூடும். உங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்கி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.